வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இந்த தடவை பார்த்திங்கன்னா நிறைய தடவை விதை போட்டுவிட்டாச்சுங்க. விதையை வந்து ஏதாவது பறித்து பறித்து விட்டுட்டு போயிடுதுங்க. நாற்றே வர்றதில்ல, கொஞ்சமாக தான் வந்து நாற்று வருது. நம்மளோட தோட்டத்தில் வந்து அங்கங்கே தானே விதை விழுந்திருக்கும் இல்லைங்களா, கத்திரிக்காய் அப்புறம் வந்து தக்காளி அதெல்லாம் கூட அங்கங்கே முளைச்சி நல்லா வந்துருச்சுங்க. ஒரு மழை பெஞ்சுதுன்னா நிறைய Nathukkal தானாக முளைச்சி வரும். நம்ம வந்து இப்போ இன்றைக்கி கொஞ்சம் கீரை விதைகள் அப்புறம் வந்து கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய் நல்லா விதைச்சி விட்டுருக்கேங்க. ஓரளவுக்கு Nathukkal வந்தாச்சுங்க. நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற பாரிஜாத பூ. பாரிஜாதம்ங்கிறது வந்து மல்லிகைப்பூவோட 2 மடங்கு 3 மடங்கு பெருசாக இருக்கும். கலரும் பார்க்க உங்களுக்கு மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும். மணம் வந்து மல்லிகைப்பூவோட ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து நிறைய பன்னீர் ரோஸ் வந்து பூத்துட்ருக்குங்க நம்மளுக்கு. அப்புறம் வந்து Mulberry பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி சீசனில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த கொத்தில் எக்கச்சக்க பழங்கள் இருந்தது. நம்ம அதெல்லாம் வந்து எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு 3 தடவை நம்ம Mulberry jam ready பண்ணி நிறைய பேருக்கு அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் Mulberry கட்டிங்கில் பழங்களோட வந்து கட் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். இப்போ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சுங்க. நிறைய பழங்கள் இந்த சீசனில் கீழே விழுந்துருச்சு, மயிலும் கொத்தி விட்டுருச்சுங்க. இந்த வாரத்தில் எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பன்னீர் ரோஸ் நிறைய வந்து பூத்துட்ருக்குங்க. மொட்டுக்களும் நிறைய இருக்குது. நான் வந்து சாண உரம் அப்புறம் வந்து கொஞ்சம் ரோஸ் மிக்ஸு மண் கலவையை நல்லா லூஸ் பண்ணி விட்டு கொடியை மேலேற்றி விட்டேங்க. பூக்கள் வந்து அருமையாக வருதுங்க. 15 நாளைக்கு ஒருக்கா நீங்கள் ஏதாவது ஒரு இயற்கை உரம் கொடுத்தீங்கன்னா பூக்கள் வந்து இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக பூக்கும். மொட்டு வந்து இந்த மாதிரி நிறைய வைக்குங்க. நம்ம வந்து எதுவுமே பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பூக்கள் வந்து கம்மியாக தான் வரும், மொட்டுக்களும் வந்து அவ்வளோ வராது. இந்த மாதிரி பெரிய பூக்கள் வேணும் அப்படின்னா ரோஜா பூவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது உரம் கொடுத்துட்டே இருந்தால் தான் நல்லா வளருங்க. அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா நிறைய மல்பெரிகள் நல்லா கருப்பு கருப்பாக பழமாக இருந்தது. இந்த 2 நாளாக மயில் வந்து Mulberry பழத்தை சாப்பிட்றது இல்லைங்க. 2-3 ப்ரக்கோலி அப்புறம் வந்து காலிஃப்ளவர் செடியெல்லாம் கொத்தி வச்சிருச்சு. விதை போட்டிருந்த க்ரோ பேக்கில் எல்லாம் பறித்து விதையெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுச்சுங்க. அதனால் Mulberry ஓரளவுக்கு அப்படியே தான் இருக்குது. நான் தான் இன்றைக்கி நேற்றும் வந்து Mulberry அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படியே அறுவடை பண்ணும்போதே சில நேரம் ஒவ்வொன்றும் வாயில் போட்டுருவேன். அப்புறம் யோசிப்பேன், ஐயோ எல்லாமே கொத்தி வச்சுருக்குதே. நிறையா வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, எந்த பழங்கள் எடுத்திங்கனாலும் நீங்கள் கொஞ்சம் கழுவி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே டக்குன்னு வாயில் போடுறது இல்லைங்க. அங்கேயே பைப்பில் தண்ணி வரும், அப்புறமா கழுவி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கெல்லாம் கையில் ஃபுல்லாக எடுத்துட்டேன்.
நல்லாவே பழுத்திருந்ததுங்க. அடுத்தது கட்டிங்ஸ் எடுக்கணும் அப்படிங்கறக்காக உள்ளே போனேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூக்கள் அறுவடை பண்ணிடலாம். ஏன்னா பூக்கள் எடுக்காமல் எடுக்காமல் ரொம்பவுமே வாடிட்டுருக்கு. அப்புறம் மேரிகோல்டு வந்து சீசன் முடியறக்காச்சுங்க. டெடிபேர் மேரிகோல்டு வேணால் இன்னும் நிறைய பூத்துட்ருக்கு. மேரிகோல்டு பூக்கள் ரொம்ப சின்னதாயிடுச்சு. ஒரு கையளவு பூக்கள் பூக்க ஆரம்பித்த காலத்துலேருந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு 8 மாதமாக நம்மளுக்கு தொடர்ந்து பூக்கள் வந்துட்டு தான் இருக்குது. மிதிப்பாகல் கொடியில் ஏதாவது காய் இருக்கான்னு பார்த்தா இன்னும் ஒன்றும் காய் வரலைங்க. அப்புறம் பறித்து நல்லா இந்த பெரிய பெரிய பூவை உங்களுக்கு வந்து போடுறதுக்காக இப்படி கையில் வச்சு காமிச்சு அவ்வளோ அழகாக இருக்குங்க பூக்கள். 4-5 பூ வச்சாலே அப்படியே ஒரு செண்டு மாதிரி நல்ல கலராகவும் பெரிய பெரிய பூவாகவும் இருந்தது. மணம் வந்து நம்ம கையில் வச்சிட்ருக்கும்போதே சுற்றிலே நல்லா பன்னீர் ரோஸ் மணம் அடிச்சிட்டு இருந்ததுங்க. மேரிகோல்டு அறுவடைக்காக தான் வந்து இன்றைக்கி கூடையை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். டெடிபேர் மேரிகோல்டு நல்லா பெருசாக தான் பூக்குது. பெரிய மேரிகோல்டு பூக்கள் மட்டும் என் கையில் இருக்கிறதே உங்களுக்கு பார்த்தா தெரியும், சின்ன சின்னதாக தான் வந்து பூக்கள் இருக்குங்க. அறுவடை முடிகிற நேரம்னே சொல்லலாம். இந்த டெடிபேர் மேரிகோல்டு செடி பாருங்கள், இதோட அறுவடை முடிஞ்சிருச்சு. செடி ரொம்ப வாட்டமாயிடுச்சு. அதில் இருக்கிற பூக்களும் வந்து குட்டி குட்டியாக ரொம்ப வாடின மாதிரி தான் இருந்தது. இப்போ நான் எடுக்கிற செடி வந்து சீசன் முடிஞ்சிருச்சுங்க. இது முதலே வந்த செடி. கடைசியாக வச்ச செடிகளை இன்னும் நிறையா மொட்டு வச்சுருக்கு, பூக்கள் இருக்குங்க. இன்றைக்கி வந்து எடுத்தோம்னா இந்த வாரத்துக்கு ஒரு மாலை மாதிரி நம்ம கட்டி வச்சிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைனாலும் தனித்தனி பூவாக வைக்கிறோம் அப்படின்னாலும் நல்லா ஒரு கவரில் போட்டு கட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா டெய்லி பூக்கள் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கலாம். அந்நேரத்துக்கு அவசரமாக தோட்டத்துக்குள்ளே வந்து எடுக்க முடியாது அப்படின்ட்டு இன்றைக்கி ஒரு கூடை நிறைய எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வார கடைசியான பூக்கள்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானமாக நேரம் இருக்குங்க. காலிஃப்ளவர் பாத்திக்கு அந்த பக்கம்தான் டெடி பேர் மேரிகோல்டு ஃபுல்லாக நிறையா இருக்குது. அதை ஃபுல்லாமே இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. நான் பூவே எடுக்க மாட்டேன், செடியிலேயே விட்டுருவேன், பூவை நீங்கள் படக்கு படக்குன்னு எடுக்கிறத பார்க்கறக்கு ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செடியிலேயே விட்டுருந்தா அடுத்தடுத்த பூக்கள் பூக்காதுங்க. நம்ம இப்படி எடுத்துகிட்டே இருக்கணும். நான் வந்தால் படக்கு படக்குன்னு ஒரு கூடை நிறைய கட் பண்ணி அப்போ எடுத்துகிட்டு போயிடுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் பாருங்கள், ஒரு அரைக்கூடை ஆயிடுச்சு. இன்னும் 2 பக்கம் வந்து பூக்கள் பூத்துருக்குது. இந்த பக்கம் இருக்கிற பூவெல்லாம் வந்து அப்படியே செடியிலேயே சாஞ்சிட்டு நின்றுட்டுருக்கு. இந்த 2 பக்கம் எடுத்தோம்னா கூடை நிறைஞ்சிருங்க. ஓசை சுற்றி வைக்கலாம் அப்படின்னா இப்போ மழை ஒன்றும் இல்லை, மறுபடியும் பனி தான் பெய்யுது. தண்ணி வந்து 2 நேரம் விட வேண்டியதாக இருக்குது. அதனால் ஓசையை அப்படியே விட்டுறதுங்க. ஓசை மிதிக்காமல் நம்ம எடுத்துகிட்டு நடந்துட்டு போகணும்.
இந்த பக்கமும் பாருங்கள், ஒரு பக்கம் எடுத்துட்ட பூவு. இந்த பக்கம் கொஞ்சம் இன்னும் அதை விட குட்டி குட்டியான பூ தான் இருக்குது. இப்போல்லாம் பகல்லையே பார்த்திங்கன்னா வெயில் வர்றதில் ரொம்ப சில்லுன்னு இருக்குது, பனியாக தான் இருக்குதுங்க. ஏன்னா நிற்கிற இடமே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அப்படியே அந்த மஞ்சி படர்ந்த மாதிரி மிஸ்டாக இருக்குது நம்ம ஊரே. எப்படியோ வந்து கூட நிறைய பூவை அறுவடை பண்ணி எடுத்துட்டேங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மாலையை கட்டி போடையில் ஒரு 4-5 நாள் பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறமா தான் லேசாக வாட தொடங்குங்க. இதாங்க இன்றைக்கோட அறுவடைகள். ஒரு கூட நிறைய ஃப்ரெஷ்ஷான பூ எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெள்ளை பாவக்காய் வந்து காய்ச்சிருந்தது. அளவு ரொம்ப சின்னதாயிடுச்சு. அப்புறம் நம்மளோட இந்த இதில் வந்து லில்லி பாண்டில் ஒரு பூ பூத்திருந்ததுங்க. நல்லா வந்து பெருசாக இருந்தது. எப்படி இருந்தாலும் விட்டாலும் வாடிரும், சரி சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். பூ பாருங்க அழகாக இருக்குது. செம்பருத்தி அப்புறம் ஒரு நாட்டு ரோஸுன்னு சொல்லிட்டு இந்த சைடு இருந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு பாரிஜாதம் பூத்திருந்ததுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பாரிஜாதத்தையும் எடுத்துக்கலாம். பாரிஜாதம் வச்சோம்னா பார்க்க அழகாக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். பாரிஜாத மணம் அப்புறம் வந்து பன்னீர் ரோஸோட மணம் அப்படியே கலந்து நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு இயற்கையான பர்ஃப்யூமுங்க. இதெல்லாம் தாங்க இயற்கை நறுமணம். நம்ம வந்து வேறு எதுவுமே போட வேண்டாம், ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் போட வேண்டாங்க. இந்த பூவுங்களையெல்லாம் கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவே வந்து விதவிதமான மணத்தை நம்மளுக்கு கொடுத்துருங்க. நம்மளுக்கும் வந்து பார்க்கவும் அந்த ஸ்மெல்லும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய பாரிஜாதம் மொட்டுக்கள் இருக்குங்க. மொட்டுக்களே தெரியாது, இலையோட இலையாக வந்து ஐக்கியமாயிரும். விரியும் போது நான் கண்டிப்பாக எடுத்து உங்களுக்கு போடுறேங்க. அடுத்தது பீர்க்கங்காய் ஏதாவது முத்தி இருக்குதான்னு பார்த்தா எல்லாமே இன்னும் குட்டி குட்டியாக தான் இருக்குதுங்க. சிலதெல்லாம் இந்த ஸ்டேஜ்லேயே பழுத்து கீழே விழுந்துருது. என்ன பண்ணாலும் அதை வந்து கொண்டு வர முடியறதில்ல. அடுத்தது அவரைக்காயும் அதே கொடியில் நிறைய விட்டுட்ருக்குங்க. இனிதான் அறுவடைக்கு கிடைக்கும். இந்த பீக்கங்காய் பிஞ்சை தான் வந்து நம்ம தொட்டு தொட்டு பார்த்துக்கணுங்க. சில நேரம் தான் காயாகுது. அடுத்தது இங்கே பார்த்திங்கன்னா நான் கட்டிங்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கட்டிங்ஸ் எல்லாம் நல்லா தலைய ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வந்து செடியாக கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ரோஸ் கட்டிங்ஸ்லேருந்து செடி ரெடி பண்ணி கொடுக்கறக்காக. அதுக்கப்புறம் இன்றைய அறுவடை எல்லாமே முடிச்சிட்டுங்க. ஒரு அழகான அல்லிப்பூ, நல்ல பன்னீர் ரோஸு, ஃப்ரெஷ்ஷான சங்குப்பூ, செம்பருத்தி, பாரிஜாதம், அவரைக்காய் கொஞ்சமாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூடையில் ஃபுல்லாக பூவும் ஒரு காயும் எடுத்தாச்சுங்க. இந்த கூடை நல்லாவே நிறைஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு கூடை ஃபுல்லாகவே நிறைஞ்சு வழிகிற அளவுக்கு மேரிகோல்டு பூக்கள் எடுத்துட்டேன். டெடி பேர் மேரிகோல்டும் இந்த சின்ன தேங்காய் சட்டியில் வந்து கொஞ்சம் Mulberry. இவ்வளோதாங்க இன்றைக்கோட அறுவடைகள். எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நம்ம தோட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.